இது வரவேற்புரை அல்ல இருந்தாலும் எல்லாரையும் மறுபடியும் மறுபடியும் வரவேற்கணும் போல இருக்கு இந்த மாதிரி இசை கேட்பதற்கு நம் கண் நினைந்த போது வெளியே மண்ணும் நனைய ஆரம்பித்திருக்கிறது என்ற செய்தி கேட்டேன் அதிக பிரசங்கம் செய்வது நன்றாக இருக்காது நாங்கள் கடந்து வந்த அண்ணா இளையராஜா அவர்களுடன் நான் கடந்து வந்த இந்த ஐம்பது வருடங்களை ஒவ்வொரு வாக்கியமாக சொன்னால் இந்த விழா நேரம் போதாது ஆனால் அவருக்காக நான் எழுதி கொண்டு வந்திருக்கிறேன் நல்ல வேளை இவங்க இசைக்கலைஞர்கள்லாம் போயிட்டாங்க அதனால் சுதி சேரலன்னா மன்னிச்சுங்க இந்த விழாவுக்கு முதலில் நான் நன்றி சொல்ல வேண்டும் ரசிகனாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பெயர் வைத்த அதே மாமனிதர் தான் என் அண்ணன் இளையராஜா அவர்களுக்கும் எனக்கும் பெயர் சூட்டினார்கள் இந்த விழாவில் நான் பேசுவது எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கும் என்பது என் அண்ணனுக்கு தெரியும் இந்த இசைஞானி என் அண்ணனும் தான் உனைந்த உலகுக்கு ஒரு நன்றி நம்மை சேர்த்த இயலுக்கும் நன்றி மாறாத ரசிகன் சொல்லும் நன்றி நன்றி மனம் கொண்ட உறவு சொல்லும் நன்றி நன்றி உயிரே வாழ் இசையே வாழ் தமிழேவா வணக்கம் உலக நாயகன் திரு கமல்ஹாசன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி இனை தெரிவித்துக் கொள்கிறோம்